வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஆத்தாளோட அருளாசினாலும் உங்களோட பேராதரவுனாலும் நம்ம அபிராமி அந்தாதி பதிகத்தும் பலன்கள் விளக்கத்தோட நம்ம Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனல்ல பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த என்னோட சிரம்தாத நன்றிகள், வணக்கங்கள். ஸோ உங்கள்கிட்ட நான் என்ன எதிர்பார்த்து இந்த நான் வந்து இந்த அபிராமி அந்தாதி வந்து எதிர்பார்த்துன்னு சொல்றதை விட நாம போடுறோம், மக்கள்கிட்ட இதுக்கு வரவேற்பு இருக்குமா இருக்காதா, பரவாயில்ல ஆடி மாசத்துல நம்ம அம்பால நினைச்சு பாராயணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இதை நான் ஆரம்பிச்சேன். உண்மையிலுமேங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு சொல்லவே ரொம்ப இதுவா இருக்கு. இந்த தடவை நான் ரெண்டு மூணு சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன், கமெண்ட்ஸ்ல வரும்னு எதிர்பார்த்தேன். உண்மையிலாம் பாடல் ஒரு ஸ்க்ரீன் வச்சிருந்தேன், அதுக்கடுத்து இன்னொரு நெக்ஸ்ட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் விளக்கம் சொல்லியிருந்தேன். சரி, தனித்தனியாக போட்டால் ரொம்ப டைம் ஆகுதுங்கிறனால எல்லாமே ஒரே ஷீட்டில் பார்த்தீங்கன்னா பாடல் பலன் போட்டு பாடலும் கொடுத்துருந்தேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இல்லை பழையபடியே இருக்கிறது உங்களுக்கு நல்லா இருந்தாலும் நான் பழையபடியே நான் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க இப்போ பாடலும் அதோட பலனும் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பாடல் பா பாடினா என்ன கிடைக்கும்னா, நம்ம உடல் அந்த மனித ஜென்மத்துல ஏகப்பட்ட ஆசைகளோட இந்த உடல் வாழ்ந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆசை மீது இல்ல பற்றெல்லாம் சுத்தமா அறுக்கணும்னா இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணினா அது நடக்கும். இந்த பா முதல்ல பாடலை பார்த்துட்டு பின்னாடி விளக்கத்தையும் பார்க்கலாம். சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றிப் படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்திமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் நோயும் குரம்பையிலே. இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த பாடல்ல அபிராமி பட்டர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில். சுடரும் கலைமதினாவே நமக்கு தெரியும், நல்ல ஒளிர்விட்டு பிரகாசித்து கொண்டிருக்கின்ற சந்திரன். அந்த சந்திரனை சிவபெருமான் எங்க வச்சிருக்காரா? சடைமுடியில வச்சிருக்காரு. நாம கூட மூன்றாம் பிறை சா பாக்குறோம் இல்லையா, அந்த மூன்றாம் பிறை சாட்சாத் நீங்க அதை எப்பவுமே மூன்றாம் பிறை நீங்க பார்க்கும்போது சிவபெருமானை என்ன நினைச்சுக்கோம்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த மூன்றாம் பிறையை பார்க்கும்போது அந்த இடத்துல சிவபெருமான் நீங்க பார்க்கறது சாட்சாத் சிவபெருமான் தான். ஸோ அந்த சந்திரனை வந்து சூடிக்கிட்டு இருக்காராம். நார்மலா அவரோட தலையே பார்த்தீங்கன்னாக்கா கங்கையை சூடிக்கிட்டு ஒரு குன்று மாதிரி தான் இருக்கும். அந்த குன்றுல படரும் பரிமள பச்சை கொடி போல யார் இருக்காங்களாம்? அம்பாள் இருக்காளாம். பதித்து நெஞ்சில் அப்படி இருக்கிற அம்பால நாம வழிபட்டோம்னா அம்பாளும் கருணை தருவா, சேர்ந்து சிவபெருமானோட கருணையும் சேர்த்து தருவா. எப்போ? நெஞ்சில் இடரும் தவிர்த்திமை போதிருப்பார்.
இடர், நம்ம கிட்ட இருக்கிற துன்பத்தை எல்லாம் தவிர்த்துட்டு இமை போதும் நம்மள பிரியாம இமை போதும் இருப்பாராம். பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குடரும்னா நம்மளோட கூடு, கொழுவும் குருதி ரத்தம் இதெல்லாம் இருக்கிற இந்த உடம்புல என்னுடைய பற்றை, பற்றுனா ஆணவம் பற்று, இது எல்லாத்தையும் நீக்கிட்டா எங் அங்க அப்ப என்ன வந்து சேரும் நமக்கு? அபிர் ஆத்தாளோட கருணையும் ஆத்தாளோட ஞானம் அவளுடைய திருவடியும் நமக்கு வந்து சேரும். அப்போ இந்த பாடலை பாராயணம் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நம் உடல் மீது இருக்கிற அதீத பற்றை நீக்கும் பதிகம். பற்றுனா என்ன? அது இருந்துட்டு போட்டோமேன்னு சொல்லலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்பு நம்ம உடம்பு பா நான் எவ்வளவு அழகா இருக்கேன் பாருன்னா அது ஒரு ஆணவம். இதுக்கு பேர் தான் இப்பெல்லாம் நிறைய பாடி ஷேமிங் எல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் யாரையும் பண்ணாம என் உடம்பு, அதாவது ஆணவம் இல்லாத உடம்பை நாம பேணி காக்கும் போது ஆத்தாள் நமக்கு என்ன பண்ணுவா? அவளோட ஞானத்தை நம்ம கொடுப்பா, அவளோட திருவடியை நமக்கு கொடுப்பா. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு நோய் வந்து போச்சுன்னு வைங்களேன். ஒரு நோய் வந்து போச்சா அப்பதான் நமக்கு தெரிஞ்சு, இந்த உடம்புக்கா நாம இவ்வளவு வருஷம் பாடுபட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் இந்த உடம்பு அழிய போகுதேன்னு அப்ப நினைக்கும் போதுதான் நமக்கு ஞானம் வருமா. அதை தான் அந்த பாடல்ல விளக்கியிருக்காரு. வாங்க பாடல் நாற்பத்தொன்பது பார்க்கலாம். இந்த பாடலை நாம பாராயணம் பண்ணும்போது இறக்கும் தருவாயில் கூட நம்மளுடைய யமவாதனையை போக்கும் பதிகம். சரி, பாடலை பார்த்துருவோமா? குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்து அறிவையார் சூழ வந்து என்ன சொல்வார்? அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்து இசைவடி வாய் நின்ற நாயகியே அப்படின்னு போற்றி புகழ்ந்து பாடுறார். இதோட விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணும்போது இறக்கும் தருவாயில கூட அந்த வலி வேதனை இல்லாம போகணும்னு அம்பாள்கிட்ட விண்ணப்பம் செய்றாரு பாருங்க. குரம்பை அடுத்து குடிபுக்க, ஒரு உடல் உயிர் போனதுக்கு அப்புறம் அது இன்னொரு உடல் எடுக்கும் இல்லையா? உடல் எடுத்து திருப்பி குடி புகும். அப்ப என்ன ஆகும்? அப்போத்துல இருந்து யாரோட வேலை? ஆவி வெங்கூற்று கிட்ட. ஆவி வெங்கூற்றுன்னா யாரு? கொடியவர் நம்ம யம யம தர்மராஜர். அவரு அவரோட வேலை ஸ்டார்ட் ஆகிடும். அந்த உடல் வந்து இன்னொரு கருவுல போய் தங்கும் இல்லையா? அப்போத்துல இருந்து யமன் வெயிட் பண்ண, அப்பா போதும் நீ வான்னு சொல்லி கூப்பிடும்போது வரம்பை அடுத்து மறுக்கும். அப்ப வந்து கூப்பிடுவார். அது வரைக்கும் அந்த கரு பிறந்து வந்து வர வரைக்கும் அப்பன்னா அதை வளைக்கை அமைத்து உன்னோட நவரத்னங்கள் பதித்த வளையல்களை வைத்து அரம்பை அடுத்து அறிவையர் சூழ வந்து, அறிவையர்னா தேவ பெண்கள், அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து என்ன சொல்லுவான் அம்பாள்? நீ பயப்படாத அஞ்சல் என்பா அப்படின்னா சொல்றாரு. நரம்பை அடுத்து இசைவடிவாய் நின்ற நாயகியே. இந்த இடத்துல நரம்பைனா நரம்பு உள்ள வியாதியம்னு பார்த்தோம்னா வீணை எடுத்துக்கலாம். அம்பாள் வீணை நல்லா வாசிப்பா இல்லையா? நீ அந்த மருண தரண மரண என்னோட மரணம் ஏற்படுற தருவாயில கூட நீ அந்த இசை வடிவா நின்று அந்த ஒரு பாட்டை நீ மீட்டினா அந்த இன்ப வெள்ளத்துல எனக்கு அந்த வழி உயிர் போற வழி தெரியாது. அந்த நேரத்துல நீ என்ன வந்து காப்பாத்துற, உன்னோட அந்த வளைக்கை போட்ட வளையல காமிச்சு நவரத்தனை பார்த்து நீ வீணை வாசிச்சு என்ன அந்த ஒரு இசையோட என்னை கூட்டிட்டு போனேன்னா எனக்கு அதை விட வேற என்ன வேணும்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட விண்ணப்பம் பண்றார். அப்பா நம்மளோட ஆஹ் பாராயணத்துல பாதி பதிவு, அதாவது பாதி தூரம் வந்துட்டோம். அதுதான் பாடல் ஐம்பது. ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம் இந்த ஐம்பதாவது பாடலை அவர் எப்படி அமைச்சிருக்கார் பாருங்க. பாடலே ஐம்பது தான், அதுக்குள்ளே அவர் என்ன கேட்கிறாரு? நீ எனக்கு கனவுலையோ நேர்லயோ இல்ல நினைவிலோ எனக்கு நீ தரிசனம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கணும்னு நாம் நினைச்சோம்னா இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணலாம். இது எல்லாரும் கேள்விப்பட்ட பாராயணமா தான் பதிகமா தான் இருக்கும். பார்ப்போம். நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி யாதி உடையாள் சரண் சரணம் அரண் நமக்கே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அப்படியே அம்பாளை வந்து போற்றி புகழ்ந்து அப்படியே அவரோட நாமாவளிகள்லாம் சொல்றார். வாங்க, இது நாமாவளி தான், அதுவும் என்னன்றதை பார்த்துருவோம். இந்த பாடல்ல அம்பால நாமாவளி சொல்லி வர்ணிக்கிறார். நாயகி நம்ம எல்லாரும் சொல்லுவோம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. அதாவது இந்த அண்ட சராசரங்களை ஆளும் தொழில்களை செய்பவளுக்கும் மூத்தவள் தலைவி. ஏற்கனவே பல பாடல்கள் இதுக்கு முந்தின பாடல்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால அவள்தான் நாயகி. அப்புறம் நான்முகி. நான்முகினா நான்கு முகங்களை வைத்திருக்கும் பிரம்மதேவரின் மனைவி கலைவாணி. அம்பாலே தான் கலைவாணியாகவும் நமக்கு அருள் புரிகிறாள். அம்பாலே தான் ம கலைமகள், ஆஹ் நம்ம மகாலட்சுமி தாயாகவும் நமக்கு அருள் புரிகிறாள். அதனால அம்பாள் வந்து எல்லா ரூபத்திலும் இருக்கிறாள்னு சொல்லிட்டு இதுக்கு முந்தின பாடல் நம்ம பா அதனால நான்முகி. நாராயணி, நாராயண நாராயண நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெருமாளோட சகோதரி தங்கை, அதனால் அவளுக்கு நாராயணி என்ற ரூபமும் உண்டு. அதாவது ஆஹ் அதுக்கப்புறம் கைலலின பஞ்சசாயகி. கைலலின பஞ்சசாயகினா ஆத்தாள் வந்து கையில ஐந்து விதமான மலர்களை எப்போதும் வச்சிருப்பாளாம். அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தாமரை இருக்கும், அதுல முல்லை இருக்கும், அந்த மாதிரி சிலோப் மலர்னு ஒரு ஒரு வகையான ஒரு சிரோட் மலர், அந்த மாதிரி வந்து பல மலர்கள், அதுல அஞ்சு மலர்கள், அதான் நளின பஞ்சசாயகி.
ஐந்து மலர்களை, ஏன்னா அவள் வந்து மலர்க்கரம் கொண்டவள் இல்லையா, யாரையுமே அவளுக்கு வஞ்சிக்க தெரியாது. அசுரர்களை மட்டுமே தான் வஞ்சிப்பாள். அந்த அசுரர்களை வஞ்சிக்கிறதுக்கு கூட ஆத்தா கருணை இல்லாம முடியாது. சாம்பவி, சாம்பவினா யாரு? நம்ம வந்து திருவானைக்காவல்ல ஜம்புகேஸ்வரர் போயிருக்கோம் இல்லையா, அந்த ச- அந்த இடத்துல இருக்கிற அம்பாள் பேரு சாம்பவி. ஏன்னா அம் நம்ம சிவபெருமான ரூமும் ஜம்புகேஸ்வரர், ஜம்புவின் மனைவிங்கிறனால ஆத்தாளுக்கு சாம்பவி என்ற ஒரு நா- முக்கியமா அந்த கோயிலுக்கு இது வரைக்கும் யாருன்னா போகலன்னா போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த கோயில்ல போயிட்டு வந்தா நம்ம வாழ்க்கை எவ்வளவு இருளா இருந்தாலும் அது வந்து விலகி நமக்கு வந்து நிம்மதியையும் ஆஹ் ஒரு பிரகாசத்தையும் கொடுக்கும்னு சொல்றாங்க. அந்த கோயில் போயிட்டு வாங்க. சங்கரி, சங்கரனாரின் மனைவி சங்கரி, சங்கரனா சிவபெருமான். ஷியாமலை, ஷியாமலைனா ஒரு கருப்பு நிறத்தவள். என்னங்க ஆம் ஆத்தாள் இப்படி அப்படின்ட்டு கடைசியில கருப்பு நிறத்தவள். ஆ அம்பாள் நல்லா பாருங்க. அதாவது கருமைன்றது வந்து என்னன்னா கரும்பச்சை நிறத்தா நிறத்தவள் தான். கரும்பச்சை பார்க்கும்போது கருப்பாகவும் தெரியும். அது மட்டும் இல்லாம அவள் காளி ரூபம் எடுத்தால் கருப்பு தானே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாதி நச்சு வாயாகி, நச்சு பாம்புகளை எல்லாம் அவள் ஆபரணமாக கொண்டுள்ளவள். மாலினி, ஏகப்பட்ட மாலைகளை அவ கழுத்துல சூட்டிருக்கனா மாலினி. வாராகி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சூலினி, மூ மூன்று மும்மலன்களை அடக்கும் தன்மை கொண்டது சூலினி. அதனால்தான் அவளுக்கு சூலம் வைத்திருப்பவள் சூலினின்னு சொல்றாங்க. கடைசியா மாதங்கி, மதங்க முனிவரின் மகள்ன்றதுனால அவளுக்கு மாதங்கி. இவ்வளவு புகழையும்